காதலே வேண்டாம் என்று வாழ்ந்தவன் நான். அந்த காதலை எனக்கு அழகாக காட்டியவள் நீ. கண்கள் தவிக்கின்றது உன்னை காண, இதயம் துடிக்கின்றது உன்னுடன் வாழ. ஆனால் என் ஆசைகள் அனைத்தும் கனவாக மட்டுமே என் வாழ்வில் இருக்கிறது தொலைதூர காதலாக. தொலைதூர காதலில் என்னை தொலைத்தவன் நான். நேச முகத்தை நேரில் கண்டதும் இல்லை, நெருங்கி கட்டி அணைத்ததும் இல்லை. கடற்கரை மணலில் உன்னோடு கால் புதைய நடந்ததில்லை, உன் தோள் சாய்ந்து துன்பங்களை தீர்த்ததில்லை. நம் எத்தனை காதலும் அடங்கியுள்ளது அலைபேசியில்தான். நம்பிக்கையில்தான் நடைபோடுகிறது நம் காதல். என்றோ ஒரு நாள் உன்னை பார்ப்பேன் என்று நானும், அந்நாளுக்காக காத்திருக்கும் நீயும், நமக்கிடையே தொலைவுகள் அதிகமாயினும் ஒருபோதும் தோற்பதில்லையடி நம் காதல்.